ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம 10th social science புக்கில் உள்ள மத்திய அரசு அப்படிங்கிற பாடத்துக்கான ஒரு விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவில், இந்த வீடியோவில் நம்ம INTRO வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இது வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு இந்த பாடத்துக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. சரியா? அதாவது அச்சாணின்னு சொல்லுவாங்க, வண்டிக்கு எப்படி அச்சாணியோ அந்த மாதிரி இந்த பாடத்துக்கான பேசிக்கே வந்து இதுதான். சரியா? இந்த வீடியோவை நீங்கள் கிளியராக பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா போதும், இந்த பாடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாயிரும். சரியா? ஸோ நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் எனக்கு ஜிஎஸ் வந்து படிக்க வரல சார், ஜிஎஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஜிஎஸ் தான் சார் என்னால் படிக்க முடியல. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பாடம் கஷ்டம் கிடையாது, உங்களுக்கு அது சரியாக புரியலை. சரியா? அந்த பாடத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கலை. நம்ம ஒரு பாடத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம், எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பாடம் வந்து ரொம்ப ஈஸியாயிரும். சரியா? புரியாத வரைக்கும் அது நம்ம எவ்வளோதான் படித்தாலும் சரி அது நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சரியா? ஸோ அப்படி உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இந்த பிபிடியோட வந்திருக்கேன். சரியா? ஸோ இதில் வந்து சார் என்ன சார் புக் வச்சு நடத்தலையா அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. நான் இதில் நடத்துகிறத நீங்கள் கவனிங்க ஃபஸ்ட்டு. இதை கவனிச்சுட்டு உங்களுக்கு இதில் புரியலை அப்படின்னா அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து புக் வச்சு நடத்துகிறேன். ஓகேவா? ஸோ யாருமே வந்து அப்படி சொல்ல மாட்டீங்க. இன்னொன்று நான் ஒரு விஷயம் வந்து இங்கே கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இங்கே நம்ம வந்து பாயிண்ட் எதுவும் சுருக்கியோ இல்லை நம்மளோட ஓன் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணியோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம செய்யலை. சரியா? புக்கில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதே ஃபார்முலா தான் வந்து நம்ம போக போகிறோம். புக்கில் என்னென்ன ஆர்டர் வருமோ, என்னென்ன டாபிக் அடுத்தடுத்து என்னென்ன டாபிக் வருமோ அதே ஆர்டரில் தான் வந்து இங்கேயும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக கவனிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் புக் இருந்தால் புக் எடுத்துக்கோங்க, நோட்டும் பெண்ணும் எடுத்து வச்சுக்கோங்க. சொல்ல சொல்ல பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. புக் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெட்டர். ஏன்னா நான் சொல்ல சொல்கிற எல்லாமே வந்து வரிசையாக புக்கில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். சரியா? சரி, ஓகேப்பா. இப்போ வந்து நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அந்த பாடத்துக்குள்ளே போனோடனே உங்களுக்கு இந்த ஒரு சார்ட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லெசனுக்குள்ளே போனோடனே உங்கள்கிட்ட புக் இருந்தால் சரி பார்க்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட பிடிஎஃப் இருந்துச்சு அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சார்ட் வந்து உங்களுக்கு தெரியும். சரியா? ஒரு நிமிஷம்ப்பா. ஓகே, இப்போ இந்த சார்ட்டு தாங்க மெயின். இந்த சார்ட்டை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாடம் வந்து ரொம்ப ஈஸியாயிரும். சரியா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு நான் இதை 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். இப்போ நிறையா பேருக்கு வந்து தெரியாது. நிறையா பேர் வந்து என்னென்னா இது என்ன இவ்வளோ பெரிய சார்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சி பயப்படுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து எதுவுமே வந்து கிடையாது. சரியா? இது வந்து 1, இது வந்து 2, ஸோ இது வந்து 3. சரியா? இந்த மாதிரி 3 பிரிவுகள் இருக்கு. சரியா? மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் 3 டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. சரியா? இந்த 3 டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகங்க. சரியா? யார் யார் நிர்வாகம் பண்றா? குடியரசுத் தலைவர்னா யாரு? துணை குடியரசுத் தலைவர்னா யாரு? பிரதம அமைச்சர்னா யாரு? அமைச்சரவை குழு, அதாவது அமைச்சர்கள் இருப்பாங்க தெரியுமா? இப்ப இந்த லெசன்ல இன்னொரு ஒரு விஷயத்த நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க மத்திய அரசை மட்டும்தான் மைண்ட்ல வச்சுக்கணும். சரியா? மாநில அரசுக்கு வரவே கூடாது. Tamil Nadu government, Kerala government, Karnataka government இதை பத்திலாம் நீங்க இப்போதைக்கு நீங்க யோசிக்க கூடாது. அது இந்த பாடம் கிடையாது. சரியா? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா? ஸோ அதை மட்டும் தான் நீங்க மைண்ட்ல வச்சு இந்த பாடத்தை பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு உண்டான பார்ட்ஸை மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இதில் வந்து மொத்தம் 3 அங்கங்களாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நிர்வாகம் 1, சட்டமன்றம்ங்கிறது 2, நீதித்துறை அப்படிங்கிறது 3. சரியா? இந்த நிர்வாகத்துக்கு கீழே யார் யாரெல்லாம் இதை நிர்வாகம் பண்றாங்க? குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், அப்புறம் பிரதமர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவை குழு, அதை சொல்லியிருப்பாங்க, அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம். சட்டமன்றம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு வார்த்தை. சரியா? சட்டம் இயற்றக்கூடிய மன்றம். பட்டிமன்றம் அப்படின்னா எப்படி பேச்சு போட்டி நடக்குது இல்லையா, அந்த மாதிரி சட்டமன்றம். அதை பத்தி நான் இப்போ உங்களுக்கு அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன் இன்னும் டீட்டெயிலாக. ஸோ அதை வந்து நாடாளுமன்றம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கு மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் சொல்லுவாங்க. அதுக்கு கீழே வந்து மக்களவை, மாநிலங்களவை, ராஜ்யசபா இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீதித்துறை. நீதித்துறைன்னு போனோம் அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்றம், தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதிகள் இவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த 3 பார்ட், 3 டிவிஷனை உள்ள ஒரு விஷயம் தான் வந்து மத்திய அரசு. சரியா? மத்திய அரசுனாலே இந்த 3 பார்ட்டு தான். ஓகேவா? இந்த 3 செக்ஷன் தான் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்தடுத்த பார்ட்டில் உங்களுக்கு இன்னும் கிளியராக வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ மத்திய அரசுனா நம்ம என்னப்பா பார்த்தோம்? 3 தான் அப்படிங்கிறத பார்த்துட்டோமா? ஒன்று நிர்வாகம், இன்னொன்று சட்டமன்றம், இன்னொன்று நீதிமன்றம், நீதித்துறை. சரியா? ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா, இந்த நிர்வாகம் அப்படிங்கிற இதுக்கு பார்த்தீங்களா, ஸோ இதில் வந்து நிர்வாகிகள் இருப்பாங்க, பிரதமர் இருப்பாங்க, குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, இவங்க எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? ஸோ இவங்க வந்து இப்போ ஒரு சட்டத்தை இயற்றணும். இப்போ வந்து இவங்க பூரா நிர்வாகிகள். ஒரு நிர்வாகம் இருக்குது அப்படின்னா அந்த நிர்வாகம் நடக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேணும் இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்ப்பா. சாயங்காலம் 6 மணிக்கு வரலாம், காலையில் 5 மணிக்கு போகலாம், மத்தியானம் 2 மணிக்கு வரலாம், சாயங்காலம் 7 மணி வரைக்கும் இருந்து படிச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி இருக்குமா? இருக்காது. ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். எல்லாரும் இப்படி இருக்கணும், டீச்சர்ஸ்னா இப்படி இருக்கணும், இப்படி வரணும், இப்படி போகணும், ஸ்டூடெண்ட்ஸ்னா இப்படி இருக்கணும், இப்படி வரணும், இப்படி போகணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருப்பாங்க. சரியா? ஸோ அந்த நிர்வாகம் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்கக்கூடிய இடம் தான் இந்த சட்டமன்றம். சரியா? அதாவது இங்கே தான் சட்டங்களை இயற்றுவாங்க. இப்ப நிர்வாகத்துல இருக்காங்க, இப்ப யாரு பிஜேபி வந்து இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஒரு சட்டத்தை உங்களுக்கு இயற்றணும் அப்படின்னா அவங்க சட்டத்தை ரெடி பண்ணிட்டாங்கப்பா, உட்காந்து பேசி இந்த மாதிரி ஒரு சட்டம் போடுவோம்ப்பா, எல்லாருக்குமே இனிமேல் வந்து இதெல்லாம் வந்து ஃப்ரீ, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொடுக்குறோம், இந்த மாதிரி டேக்ஸ்லாம் ஏற்றுறோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க உடனே வந்து ப்ரெஸ்ல ரிலீஸ் பண்ணி இதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆக்டிவ் ஆயிருமா? அப்படி கிடையாது. அப்படி அந்த ஒரு சட்டம் வந்து நிறைவேறாது. அவங்க என்ன பண்ணணும்னா நேராக சட்டமன்றத்துக்கு வரணும். அதை தான் பாராளுமன்றம், பார்லிமெண்ட்னு சொல்லுவோம் நம்ம.
சரியா? இங்கிலீஷ்ல பார்லிமெண்ட்னு சொல்லுவோம். சட்டமன்றம்னாலும் பாராளுமன்றம்னாலும் நாடாளுமன்றம்னாலும் ஒன்று தான். சரியா? பார் அப்படின்னா நாடு அப்படின்னு அர்த்தம். நாடாளுமன்றமும் பாராளுமன்றமும் ஒன்று தான், குழப்பிக்காதீங்க. ஓகேவா? ஸோ இந்த நிர்வாகம் வந்து ரெடி பண்ணி அந்த ரூல்ஸை, அந்த சட்டத்தை வந்து சட்டமன்றத்துக்கு கொண்டு வராங்க பார்த்தீங்களா? இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் முன்னாடி எதிர்கட்சியும் இருப்பாங்க, ஆளுங்கட்சியும் இருப்பாங்க, எல்லா எம்பிகள் எல்லாரும் முன்னாடியும் அந்த சட்டத்தை வாசிச்சு அந்த சட்டத்தை அங்கே ப்ரெசென்ட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாரும் ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் அந்த சட்டம் வந்து நிறைவேறும். சரியா? அந்த சட்டமன்ற பார்லிமெண்ட்லேருந்து அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. அந்த சட்டத்தை இவங்க இந்த நிர்வாகிகள் ரெடி பண்ணி கொண்டு போறாங்க தெரியுமா? அதனுடைய பேர் வந்து மசோதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்கப்பா. மசோதா அப்படின்னா என்ன? இப்போ நிறைய நியூஸ்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. இன்னைக்கு வந்து இந்த நிதி மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. இன்னைக்கு இந்த சட்ட மசோதா வந்து தாக்கல் பண்றாங்க. மசோதா அப்படின்னா சட்டம் வரைவுக்கு முன் அப்படின்னு அர்த்தம். அதாவது சட்டம் வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காப்பியை தான் வந்து மசோதான்னு சொல்றாங்க. சரியா? அதை சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்து, அதாவது நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து, பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்து அந்த சட்டத்தை வந்து வாசிச்சு எல்லாருக்கிட்டையும் வந்து அப்ரூவ் வாங்கி அந்த சட்டம் வந்து நிறைவேறுச்சு அப்படின்னா அது வந்து சட்டம் ஆயிரும். அதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த ரஃப் காப்பி, அதை தான் வந்து மசோதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சட்டம் தான் அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருக்கிறதுக்கு பேர் மசோதா. அந்த சட்டம் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அது வந்து சட்டமாயிரும். ஓகேவா? ஸோ இதான் வந்து இதோட அடிப்படை. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து இந்த சட்டத்தை இயற்றிட்டாங்கப்பா. சட்டமன்றத்தில் புது சட்டங்கள் வந்து போட்டாச்சு. எல்லாம் ஒழுக்கமாக இருக்கணும்ப்பா, இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், இப்படி கரெக்டாக இருக்கணும், 10 மணிக்குள்ளே எல்லாம் வந்துடணும். கொரோனாக்கு போட்டாங்க பார்த்தீங்களா, 10 மணிக்கு மேலே யாரும் வெளியே போகக்கூடாது. இந்த மாதிரி சட்டங்கள் போடுறாங்கன்னு வைங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ஓகே. இப்போ சட்டத்தை ஏற்றிட்டாங்க. இப்போ இந்த சட்டத்தை யாராவது மிஸ்டேக் பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க, அந்த சட்டத்தை சரியா பின்பற்றதா தவறு பண்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? தண்டனை கொடுப்பாங்க. தண்டனை கொடுக்கறது யாரு? நீதித்துறை. புரியுதா? அதுக்கு தான் நீதித்துறை. புரிஞ்சிருச்சா? இவ்வளவுதான்ப்பா, சிம்பிள்ப்பா. மத்திய அரசுனா நீங்க பெருசா போட்டு குழப்பிக்க ஒண்ணுமே கிடையாது. மூணே விஷயம் தான். நிர்வாகம் பண்றவங்க இருக்காங்க, நிர்வாகம் இருக்கு. அந்த நிர்வாகம் ரன் ஆகுறதுக்கு சட்டம் தேவை. அந்த சட்டத்தை இயற்றுறதுக்கு சட்டமன்றம் இருக்கு. சரியா? அந்த சட்டமன்றத்துல இயற்ற சட்டங்கள்ல யாராவது தவறு பண்றாங்க, யாராவது குற்றம் பண்றாங்க அப்படின்னா அதை தண்டிக்கிறதுக்கு, அதை கேள்வி கேட்கறதுக்கு நீதித்துறை இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. இவ்வளவுதான், சிம்பிள். புரியுதா? மத்திய அரசுங்கிறது இவ்வளவுதான். இதை நல்லா மைண்ட்ல வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்தது எல்லாம் சொல்லிட்டேன் நான் பார்த்துக்கிறேன். ஓகேப்பா. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நிர்வாகம்னா என்ன? இப்போ உங்களுக்கு அந்த சார்ட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, நிர்வாகம், அது கீழே இந்திய குடியரசுத் தலைவர், இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருனையும் வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நிர்வாகத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அப்புறம் நீதித்துறைனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரியா? ஒவ்வொன்றையும் பற்றி பார்க்க போகிறோம். செப்பரேட்டாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிர்வாகம்ப்பா. இப்போ நிர்வாகத்துக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய குடியரசுத் தலைவர். சரியா? இந்திய குடியரசுத் தலைவர்னா பிரசிடென்ட். ஓகேவா? அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்.
யாரு இப்போதைக்கு யார் இருக்கா? திரௌபதி முர்மு அவங்க வந்து இருக்காங்க. சரியா? அவங்கள பத்தி டீட்டெயில் வந்து எடுத்து எழுதிக்கோங்க. திரௌபதி முர்மு வந்து எப்போ பிரசிடென்ட் ஆனாங்க, அவங்களுக்கு இன்னும் எவ்வளோ காலங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து துணை குடியரசுத் தலைவர். சரியா? துணை குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் வைஸ் பிரசிடென்ட் யாரு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வைஸ் பிரசிடென்ட்டாக வந்து இவங்க தான் வந்து இருக்காங்க. சரியா? இந்தியாவுக்கு வந்து இவங்க தான் வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்காங்க. பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் யாரு அப்படிங்கிறது. அப்புறம் அமைச்சர் குழு. இதுதான்ப்பா ஆர்டர். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இதான் ஆர்டர். இந்த ஃபோட்டோ நம்ம எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதுதான் ஃபிக்ஸ்ன்னு கிடையாது, இதை யாரும் ஃபிக்ஸ் பண்ணிக்க கூடாது. இது எதுக்காக அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக, உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவங்க தான் இந்த ஃபோட்டோலாம் காமிச்சா உங்களுக்கு யார் என்னங்கிறது தெரியும் இல்லையா, அதுக்காக. ஆனால் இவங்க நிரந்தரமா இதே போஸ்டிங்ல இருப்பாங்கன்னா அப்படி கிடையாது. இந்த போஸ்டிங் நிரந்தரம், ஆட்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா? ஸோ அதனால நீங்க போஸ்டிங்கை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு மேல யார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய குடியரசுத் தலைவர் இருப்பார், அதுக்கடுத்து துணை குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் பிரதம அமைச்சர், அதுக்கப்புறம் அமைச்சரவை குழு இருக்கும். சரியா? அந்த அமைச்சர் தான் பிரதமருக்கு கீழே வந்து அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த அமைச்சர்கள். ஓகேவா? இது மத்திய அரசுக்கு மட்டும், மாநில அரசுக்கு இது மாறும், மத்திய அரசுக்கு மட்டும் இப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொரு ஒரு பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்ப்பா. இந்திய குடியரசுத் தலைவர்னு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். பிரசிடென்ட்னாலும் இந்திய குடியரசுத் தலைவர் தான். அதே மாதிரி ஜனாதிபதினாலும் இந்திய குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கேட்கும்போது நீங்கள் குழம்பிடக்கூடாது. ஜனாதிபதினாலும் இந்திய குடியரசுத் தலைவர் தான் அர்த்தம். ஓகேவா? ஓகேப்பா. இப்போ அடுத்தது பாருங்க, சட்டமன்றம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்த்தோம்? நிர்வாகம் பார்த்துட்டோம். இந்த 3 விஷயத்துல நிர்வாகம் பார்த்தாச்சு. அடுத்து இப்போ சட்டமன்றம் வந்து பார்க்க போறோம். அடுத்து நீதித்துறை இருக்கு. சரியா? சட்டமன்றம் பாருங்க. சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றங்கிறது நான் என்ன சொன்னேன் ஆல்ரெடி, பொதுவான ஒரு பேர். இப்போ பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பேர் வைப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து அந்த ஒவ்வொரு பேர்கள் வந்து மாறுபடும் தெரியா? ஒவ்வொரு மீட்டிங்கும் வந்து ஒவ்வொரு தலைப்பு வைப்பாங்க பாருமா, தெரியுமா? அந்த மாதிரி சட்டமன்றம்ங்கிறது பொதுவான பேர். சரியா? தமிழ்நாட்டிலையுமே வந்து நம்மள சட்டமன்றம் தான் வந்து சொல்லுவாங்க. அந்த சட்டமன்றத்தை சென்ட்ரல்ல மத்தியில நம்மளுக்கு எப்படி சொல்றாங்கன்னா நாடாளுமன்றம்னு சொல்றாங்க, இல்ல பாராளுமன்றம்னு சொல்றாங்க, இல்ல பார்லிமெண்ட்னு சொல்றாங்க. இந்த 3 பேர், நாடாளுமன்றம், பாராளுமன்றம், பார்லிமெண்ட். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம்ப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 பேர்ல வந்து சொல்றாங்க. ஓகேவா? இப்ப மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்றம் அப்படிங்கிறது ரெண்டா பிரியுதுங்க. ஒன்னு மாநிலங்களவை, இன்னொன்னு மக்களவை. சரியா? அதை தான் வந்து நம்ம ராஜ்யசபா, லோக்சபா அப்படின்னு வந்து சொல்றோம். ராஜ்யசபா அப்படின்னா மாநிலங்களவை, லோக்சபா அப்படின்னா மக்களவை. ஓகேவா? இப்ப நம்ம மாநிலங்களவையை பத்தி பார்க்கலாம். இதுல வந்து 238 உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த உறுப்பினர்கள் யாருன்னா மாநில சட்டமன்றங்கள்னால தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. யார் மாநில சட்டமன்றங்கள்னா எங்க இருந்து? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அப்புறம் யூபி, இந்த மாதிரி எல்லா ஊரும் இருக்குது பார்த்தீங்களா? உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல இருந்து தேர்ந்தெடுத்து இந்த உறுப்பினர்களை அங்கே அனுப்புவாங்க. புரியுதா? அதாவது இப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம ஓட்டு போட்டு இப்போ நம்ம வந்து டிஎம்கே வந்து இப்போ ஆட்சியில் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் எல்லாரும் ஓட்டு போட்டு இந்த 238 உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. இது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இத்தனை இத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம பின்னாடி வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். சரியா? இப்போதைக்கு என்ன ஓவர் வியூ அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. 238 உறுப்பினர்கள் இங்கே எப்படி வந்து இந்த ராஜ்யசபால சேர்க்கப்படுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 10 பேர், கேரளாலேருந்து ஒரு 5 பேர், கர்நாடகாலேருந்து ஒரு 6 பேர். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்ப்பா, இந்த நம்பர் வந்து உறுதி கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட நபர்களை நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண எம்எல்ஏ இருக்காங்க தெரியுமா? நம்ம இங்கே மாநில எலெக்ஷன் வந்து நடந்திருக்கும். இப்போ அடுத்த வருஷம் கூட நம்மளுக்கு தமிழ்நாடு எலெக்ஷன் வந்து வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷனில் நம்ம செலக்ட் பண்ணுற எம்எல்ஏ எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா சட்டமன்றத்துக்கு. அவங்க அங்கேருந்து இந்த 238 பேரை வந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இங்கே இது வந்து இவங்க யாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கிடையாது. சரியா? மாநில சட்டமன்றங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ஓகேவா? மாநிலங்களவை, அதாவது ஸ்டேட் பவரை வந்து கொடுக்கறது தான் வந்து மாநிலங்களவை. ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து 12 உறுப்பினர்களை வந்து இங்கே குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவார். சரியா? குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்டவர்கள் வந்து 12 பேர். ஓகேவா? இந்த 12 பேரை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் டைரக்டா அவங்களுடைய வந்து பொது சேவை, அதுக்கப்புறம் வந்து கலை, இந்த மாதிரி கல்வி, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை அடிப்படையாக கொண்டு அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங்கை வந்து 12 பேரை வந்து அலாட் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி அலாட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம போக போக வந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜென்ரலான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 238 பேர் ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் அங்கே கிடையாது. எம்பிஸ் மட்டும்தான். அதாவது இப்போ இளையராஜா இந்த ஒரு சில பேருக்கெல்லாம் எம்பி பதவிகள் கொடுத்து அனுப்பிச்சாங்க தெரியுமா? ஸோ இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. ஓகேவா? அவங்க தான் இந்த 238 பேர். நம்மளுக்கு தமிழ்நாட்டில் அதாவது 18 பேர் வந்து சீட்டு இருக்குன்னு, 18 பேர் மொத்தம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடியவங்க. அதில் வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்கா 6 பேர் வந்து ரிட்டையர் ஆவாங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அடுத்தடுத்து சைமல்டேனியஸ்லாம் வரும். அதாவது 6 பேர் இந்த வருஷம் 2 வருஷத்தில் வெளியே வராங்க, ரிட்டையர் ஆகிறாங்க அப்படின்னா அடுத்து ஒரு 6 பேர் இங்கேருந்து செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. சரியா? 2 வருஷத்துக்கு ஒருக்க 6 பேரை நம்ம சட்டமன்றங்கள்லேருந்து தேர்ந்தெடுத்து எம்பிக்களாக வந்து அங்கே வந்து அனுப்புவாங்க. ஓகேவா? இதான் வந்து ப்ராசஸ். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வந்து அடுத்து பார்ப்போம். அடுத்து இப்போ நம்ம மக்களவைக்கு வந்துடும். இதை பொறுத்தவரையும் புரியுதுலப்பா? மாநிலங்களவைனா ராஜ்யசபா, இதில் 238 உறுப்பினர்கள், 12 உறுப்பினர்கள், ரெண்டா பேர், மொத்தம் 200 எத்தனைப்பா? மொத்தம் 250 உறுப்பினர்கள். ஓகேவா? மொத்தம் ராஜ்யசபானா மாநிலங்களவை அப்படின்னா இதை வந்து மேலவை அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதை ஒன்று சொல்லிடுறேன், மேலவை. அப்புறம் இதை வந்து கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மேலவை மாநிலங்களவை ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் 250 உறுப்பினர்கள், 238 பேர் மாநில சட்டமன்றங்கள்லேருந்து தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 18 சீட்டு, 6 6 பேராக வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்க இங்கேருந்து செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அப்புறம் அதில் 12 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் வந்து டைரக்டாக வந்து நியமனம் வந்து பண்ணுவார். ஓகேவா? இதான் மாநிலங்களவை. இதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம மக்களவைக்கு வரலாம். மக்களவையை பொறுத்த வரைக்கும் பீப்புள் பவர். ஓகேவா? லோக்சபா, இதை கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மொத்தம் 545 உறுப்பினர்கள். இந்த 545 உறுப்பினர்கள்ல இந்த 543 பேரும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சரியா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வரும் இல்லையா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்களவை தேர்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ல, ஓகேவா, நம்மளுக்கு இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மோடி, ராகுல் காந்தி அவங்களாம் நின்னாங்க பார்த்தீங்களா? இப்போ மோடி வந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ போன எலெக்ஷன்ல ஜெயிச்சு திரும்ப அவரே வந்து பிஎம்மா வந்து இருக்காப்ல. ஸோ அந்த எலெக்ஷன் தான் வந்து இந்த மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம தொகுதியிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 39 தொகுதிகளுக்கு நிற்பாங்க. சரியா? 39 போஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் 1 வந்து பாண்டிச்சேரி, மொத்தமாக 40 தொகுதிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இங்கேருந்து இருக்கும். இதே மாதிரி மற்ற எல்லா பஞ்சாப், கேரளா, கர்நாடகா, யூபி, உத்தரப்பிரதேஷ், சாரி அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், டெல்லி, இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு குறிப்பிட்ட போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய கணக்கை வச்சு அங்கே அவங்களுக்கு வந்து பங்குகள் வந்து கொடுத்துருப்பாங்க. 20 சீட்டு, 30 சீட்டு, 40 சீட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு 39 சீட்டுகள் வந்து இருக்குது. சரியா? அந்த 39 சீட்டுக்கான எலெக்ஷன் தான் இந்த மக்களவை தேர்தலில் நடக்கும். அதில் நம்ம ஓட்டு போட்டு தான் இந்த 543 உறுப்பினர்களை நம்ம அங்கே மக்களவைக்கு வந்து லோக்சபாவுக்கு வந்து அனுப்புவோம். சரியா? ஸோ இதான் வந்து ப்ராசஸ். இதுல ஒரு 2 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியர்கள். அது என்ன ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆங்கிலேயர்களும் இந்தியர்களும் வந்து பிறந்த குழந்தைகள். சரியா? அதாவது வந்து இப்போ கணவர் வந்து ஆங்கிலேயராக இருப்பாங்க, அவங்களுடைய ஒய்ஃப் வந்து நம்ம இந்தியராக வந்து இருந்திருப்பாங்க, அந்த காலத்தில் வந்தவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி அவங்க வழி வந்த குழந்தைகளை வந்து ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? யாரா வேணாலும் இருக்கலாம், கணவன் மனைவி யாரா வேணாலும் ஆங்கிலேயர்களா இந்தியர்களா வந்து இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வழி வந்த குழந்தைகளை வந்து ஆங்கிலோ இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. 2 பேரை மட்டும் குடியரசுத் தலைவர் டைரக்டா அந்த ஆங்கிலோ இந்தியர்களை வந்து நியமனம் வந்து பண்றாரு. ஓகேவா? ஸோ இதான்ப்பா கான்செப்ட். ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சட்டமன்றம்னா நாடாளுமன்றம், பார்லிமெண்ட்னு நம்ம சொல்றோம் மத்தியில். அது வந்து ரெண்டா பிரியுது. மாநிலங்களவை, மக்களவைன்னு பிரியுது. மாநிலங்களவை அப்படின்னா ஸ்டேட் பவர், மக்களவை அப்படின்னா பீப்புள் பவர். மாநிலங்களவையில் 250 சீட் இருக்கு. அதில் 138 உறுப்பினர்களை ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள்ல இருந்து எம்எல்ஏஸே ஓட் பண்ணி, மக்கள் தலையீடு இல்லாமல் நம்ம யாரை செலக்ட் பண்ணோமோ எம்எல்ஏ ஆக்கணுமோ அந்த எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு 238 பேரை அங்கே அனுப்புறாங்க. அதில் 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் மக்களவை அப்படிங்கிறத கீழவைன்னு சொல்றாங்க. லோக்சபா இங்கே வந்து ஃபுல்லாக பீப்புள் பவர். 543 45 சீட் இருக்கு. அதில் 543 சீட்டை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. 2 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்றாரு. அந்த 2 பேர் ஆங்கிலோ இந்தியர்கள். ஓகேவா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். வேற எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கேளுங்க. இப்போ அடுத்ததை பார்க்கலாம்.
ஓகேப்பா. இப்போ அடுத்து பாருங்க நீதித்துறை. ஸோ நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்திய உச்ச நீதிமன்றம். ஆல்ரெடி நம்ம 3 பார்ட் சொன்னோமா. மத்திய அரசுனா என்னென்ன? நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. நிர்வாகம் பார்த்தாச்சு, சட்டமன்றம் பார்த்தாச்சு, நீதித்துறை பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் உச்ச நீதிமன்றம் தான் ஃபர்ஸ்ட். சரியா சார்? உயர் நீதிமன்றம் ஹைகோர்ட்டு, அது சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட். புரியுதா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரலோட அப்படியே வந்து பாருங்க. ஓகேவா? ஸ்டேட்டுக்கு வர வேணாம், சென்ட்ரல் மட்டும் பாருங்க. அடுத்த லெசன்ல நம்ம ஸ்டேட்டை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இந்திய உச்ச நீதிமன்றம் தான் நம்மளுக்கு ஸ்டேட்டை சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் ஹை. சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த வந்து ஒரு நீதிமன்றம் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் தான். அதுக்கு கீழே அதுக்கு அடுத்து யார் இருப்பா? அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு யார் இருப்பான்னா தலைமை நீதிபதி இருப்பாப்ல. இந்திய தலைமை நீதிபதி இருப்பார். இப்போ வந்து புஷன் கவாய் அப்படிங்கிறவர் தான் தலைமை நீதிபதியா இருக்காரு. இவர் வந்து 52வது தலைமை நீதிபதியா, இந்தியாவினுடைய 52வது தலைமை நீதிபதியா இப்போ வந்து பதவி வகிச்சுக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அவருக்கு கீழே மற்ற நீதிபதிகள் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து நீதித்துறையினுடைய எப்படி சொல்ற, நீதித்துறையினுடைய ஆர்டர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து இந்திய உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு, அது கீழே தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதுக்கு கீழே மற்ற நீதிபதிகள். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா, சிம்பிள். இவ்வளோதான் இந்த புரிதல். இந்த உங்களுக்கு இந்த பாடத்தில் இந்த அளவுக்கு புரிதல் இருந்தால் போதும். ஸோ இந்த விதியை மட்டும் பற்றி இந்த இதில் பார்த்துடலாம். மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் விதி 52லேருந்து 151 வரைக்கும் மத்திய அரசை பற்றி சொல்லுதுப்பா. சரியா? இதில் நிர்வாகத்தை பற்றி விதி 52ல இருந்து 78 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் சட்டமன்றத்தை பற்றி நம்ம விதி 79ல இருந்து 123 வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் நீதித்துறையை பற்றி விதி 124ல இருந்து 147 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் 151 வரைக்கும் இருக்கு இல்லையா? 148ல இருந்து 151 வரைக்கும் சிஏஜி, அதாவது controller and auditor general of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மத்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ இதுதான்ப்பா ஆக்டோட ஆர்டிக்கிளுடைய இது. அவ்வளோதான். இதோட வந்து நம்மளுக்கு இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. ஸோ மத்திய அரசு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பேசிக்கான விஷயங்கள் இதான்ப்பா. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா வந்து இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இந்த பாடம் ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருக்கா? இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை குழு. ஓகேவா? ஸோ அடுத்து சட்டமன்றம். சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம், பார்லிமெண்ட்னு சொல்கிறாங்க. மாநிலங்களவை, மக்களவைன்னு ரெண்டாக பிரியுது. இங்கே 250 உறுப்பினர்கள், அங்கே 545 உறுப்பினர்கள். இங்கே 238, அடுத்து 12ன்னு பிரியுது. அங்கே 543, 2ன்னு பிரியுது. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பவர், மக்களவையை பொறுத்த வரைக்கும் பீப்புள் பவர். ஓகேவா? அதை நான் வச்சுக்கோங்க. அடுத்து நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம், அது கீழே தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் மற்ற நீதிபதிகள். ஸோ இதனுடைய சட்ட பிரிவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஸோ அவ்வளோதான்ப்பா. இதோட இந்த இன்ட்ரோ வீடியோ வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சா, இதே மாதிரி நம்ம கிளாஸஸை வந்து கண்டினியூ பண்ணலாமா எப்படிங்கிறத நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இது வந்து தேவைப்பட ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இந்த பாடத்தோட புரிதல் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து இந்த மாதிரி நம்ம கொண்டு வரலாமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? சரி, ஓகேப்பா. இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் அடுத்த பார்ட்டில் வந்து வரேன். ஸோ இன்றைக்கே வந்து அடுத்த பாட்டும் வந்துடும். ஸோ கண்டினியூவாக படிங்க, படிச்சுட்டே இருங்க, விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சரியா? நன்றி, thank you.